Thiruchitrambalam. Sairam. ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமக. நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்தியனையாள் கந்தா கதிர் வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே, மைந்தா குமரா மறைநாயகனே. மூக்கம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே பரமானந்த மாதவம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிருதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாமனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினீம். ஓம் ஸ்ரீ சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. கிருஷ்ண பகவானுடைய திருவடிகளை வணங்கி ஆத்ம விசாரம் அப்படிங்கின்ற ஒரு தலைப்பின் கீழே பகவத்கீதையையும் ஆதி சங்கர பகவத்பாதாள் அவர் அருளி செய்த ஒரு முக்கியமான கிரந்தமாகிய விவேக சூடாமணி, இந்த இரண்டு கிரந்தங்களையும் நாம் இறைவன் எந்த அளவுக்கு நமக்கு உணர்த்துறாரோ அந்த அளவுக்கு அதை உள்வாங்கி கொண்டு ஆத்ம விசாரம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது குருவிடம் நாம் வைக்கக்கூடிய ஒரு விண்ணப்பம். இந்த இரண்டு கிரந்தங்களும் ஆத்ம விசாரத்தை நமக்கு எவ்வாறு வழி நடத்துகின்றது, நமக்கு என்ன இதிலிருந்து கிடைக்க வேண்டுமோ, ஒவ்வொரு ஆன்மாவினுடைய பக்கமும் பக்குவமும் வேறு வேறாக இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையில் இந்த தருணத்தில் ஒரு ஆன்மாவுக்கு ஒரு ஏற்படக்கூடிய ஒரு புரிதல், அடுத்த கட்ட படிநிலைக்கு தேவையான ஒரு விடயம், ஒரு தத்துவம், ஒரு விளக்கம், இதை இந்த கிரந்தங்கள் வாயிலா இந்த ஆத்ம விசாரம் நமக்கு செய்து கொடுக்கும். திருதராஷ்டிரருக்கு அவருக்கு ஒரு அறியாமை இருந்தது. இந்த பகவத்கீதையை எத்தனை தடவை நாம் ஓதுனாலும் மீண்டும் நாம் இதை ஓத எடுக்கும் பொழுது அது ஒரு புதுமையான ஒரு கோணத்தில் நமக்கு ஒன்றை உணர்த்தும். அப்போ அது நமக்கு இந்த ஒரு விஷயம் நமக்கு என்ன சொல்லுகின்றது, நம்மிடையில் நாம் உணர வேண்டியது, நமக்கு புலப்பட வேண்டியது வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கிறது. ஞானம் என்பது எல்லையற்றது. இந்த ஞானம் பக்தி இல்லாமல் கிடைத்துருமா அப்படின்னா கிடைக்காது. அப்படிப்பட்ட அந்த பக்தியை கிருஷ்ண பகவானுடைய அந்த அன்பும் அவருடைய இந்த அவதாரங்களும் பக்தர்களிடையே பெரிய அளவில் அதை நமக்கு புகட்டுகின்றது. விவேக சூடாமணி எடுத்துக்கொண்டோமே ஆனால் பகவத்கீதையில் உள்ள ஒவ்வொரு அத்தியாயங்களும் 18 அத்தியாயங்கள், 700 ஸ்லோகங்கள். விவேக சூடாமணியில் 581 ஸ்லோகங்கள். அந்த ஸ்லோகங்களை சுவாமி சின்மயானந்த மகாராஜ் அவருடைய அந்த உரையின் கீழே அவர் அந்த ஸ்லோகங்களை அவை நமக்கு உணர்த்துவதை ஒரு ஜிஸ்ட், அதனுடைய சாராம்சத்தை, அதனுடைய விளக்கத்தை எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு நூல்களும் மனித பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. அடுத்தது நம்ம இந்த பிறவியை அடிப்படையாக வைத்து என்ன செய்ய போகிறோம், நம்ம என்னவாக ஆகப் போகிறோம், இந்த மனித பிறவியை நம்ம அடைவதற்கு முன்னாடி நம்ம என்னவாக இருந்தோம், அடுத்தது மனித பிறவி அடைய போகிறோமான்னு நம்மளுக்கு தெரியாது.
ஆனால் இந்த மனித பிறவி எதனால் அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னாங்கன்னா, இதில் எடுத்திருக்கும் பொழுதே, இந்த பிறவியில் இருக்கும் பொழுதே நாம் அடுத்தது என்ன, இதற்கு மேல் மகோன்னதமான நிலைகள், உயர்ந்த நிலையெல்லாம் இருக்குது, அதற்குண்டான பாதைகள் இருக்குது, வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்வதற்கு குருமகான்களும் ஞான நூல்களும் நம்முடைய புண்ணிய தேசத்தில் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால் இந்த பிறவி என்பது ரொம்ப அரிதான ஒரு விடயம். இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம் இருந்தது, அப்போ நம்ம அடுத்தது மனித பிறவி அடைய போகிறோம்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த மனித பிறவியில் வாழும் பொழுது அடுத்தது இதை விட உயர்ந்த ஒரு இடம் இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு இறைவன் உணர்த்துறான். அதனால் நம்முடைய அறிவு விளங்க பெறுகின்றது. அதைத்தான் சைவ சித்தாந்தத்தில் இது ஒரு சகல நிலை அப்படின்னு சொல்லுவான். இதற்கு முன்னாடி இருந்த நிலை அது அறியாமையில் இருக்கிற ஒரு ஜட நிலை. அந்த நிலையில் அறிவு மழுங்கி இருக்கும், அது விளங்க பெறுகாது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இறைவன் நமக்கு தனு கரண புவன போகங்களை எல்லாம் கொடுத்து நமக்கு இந்த அறிவை விளங்க பெறுவதற்கு அனுபவங்களை கொடுக்கிறான். அந்த அனுபவங்களை நாம் இன்ப துன்பமாக அந்த இருமைகளில் இருக்கும் பொழுது அதற்கு பிறகு நம்மளுக்கு ஆன்ம அனுபவம் அப்படிங்கிறது ஒரு விடயம் கிடைக்கப்பெறுகின்றது. தன்னை அறிந்து நம்முடைய தலைவனையும் நாம் அறிகின்றோம். அப்படிப்பட்ட உயர்ந்த பிறவி தான் இந்த மானிட பிறவி. இந்த மானிட பிறவியினுடைய சிறப்பை விவேக சூடாமணியில் முதல் ஸ்லோகத்தை தன்னுடைய குருநாதருக்கு சமர்ப்பிக்கின்றார் ஆதிசங்கராச்சாரியர் கோவிந்த பாதருக்கு. அந்த ஸ்லோகமாவது சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தமகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மஹ்யம். இதுதான் அந்த முதல் ஸ்லோகம். சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தமகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மியகம். இதுதான் அந்த முதல் ஸ்லோகம். என்னுடைய குருநாதராகிய சத்குரு கோவிந்தருக்கு என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் எப்படிப்பட்டவர்? Nature of bliss absolute, who can be known only through the import of the essence of Vedanta and who is beyond the reach of the known instruments of perception அப்படின்று தன்னுடைய குருவினுடைய மகிமையை சொல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். இதை இரண்டு விதங்களில் இந்த ஸ்லோகத்தை நாம் இன்டர்பிரேட் பண்ணலாம் அப்படிங்கிறது சுவாமி சின்மயானந்தா அவர்களுடையது.
ஃபைனைட் குரு உருவமாக அந்த குருவை நம்ம எப்போவுமே அவரை வணங்கலாம். அது ஒரு வகை. அதே சமயத்தில் அகம் என்பது என்ன குறிக்கின்றது அப்படிங்கிற அந்த ஒரு பரிணாமத்தையும் இதில் சொல்கிறாங்க. அதாவது ஈகோ சென்டர். இந்த அகம் என்பது நாம் உடல் மனம் இதிலிருந்து நாம் பிரித்து ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நமக்கு உணர்த்துபவர் தான் இந்த குருவினுடைய அந்த ஒரு பாதாரவிந்தத்தினுடைய சிறப்பு. இதுதான் இந்த வேதாந்தத்தினுடைய சாராம்சம். வேதாந்தத்தினுடைய சாராம்சம் நாம் நம்முடைய உண்மையான ஆத்ம சொரூபத்தை நாம் உணர்ந்து கொள்வது. அதைத்தான் நமக்கு குருவினுடைய பாதங்கள் தெளிவுபடுத்துகின்றன, வழிகாட்டுகின்றன என்று சொல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார் இந்த முதல் ஸ்லோகத்தில். இரண்டாவது ஸ்லோகத்தில் மானிட பிறவி, அந்த மானிட பிறவியில் சிறந்த மன வளர்ச்சியும் உடல் வளர்ச்சியும் பெறுவது, அதற்கடுத்ததா போல இது எல்லாம் அமைய பெற்றிருந்தா கூட அதற்கு அடுத்த நிலையாக ஆன்மீகத்தில் நம்மை செலுத்துவது, இவை எல்லாமே ஒன்றுக்கொன்று பெரிதான விஷயங்கள். இது அரிது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் அதற்கு விட அது இன்னும் பெரிய விஷயம், இது இன்னும் பெரிய விஷயம் அப்படின்னு ஒரு அழகான ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபமதஹ புஸ்த்வம் ததோ விப்ரதா தஸ்மாத் துவைதிக கர்ம மார்க பரதா வித்வத்வம் அஸ்மாத் பரம் ஆத்மானாத்ம விவேச்சனம் ஸ்வ அனுபவோ பிரம்மாத்மனா சம்ஸ்திததிஹி முக்திர்னோ சத ஜன்ம கோட்டி சுக்ருதைஹி புண்ணியைர்வினா லப்யதே. இந்த முதல் இரண்டு அடிகளில் என்ன சொல்றார்? ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபமதஹ புஸ்தவம் ததோ விப்ரதா. மானிட பிறவி என்பது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அதை விட ரொம்ப அரிதான விஷயம் என்பது ஃபுல் மேன்ஹுட். உடலளவிலும் மனதளவிலும் ஒரு முழுமையான நம்முடைய காரியங்கள் செயல்களை என்ன என்பதை அறிஞ்சு நாம் செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையும் புத்தியும் மன வளர்ச்சியும் நமக்கு கிடைப்பதுங்கிறது இன்னும் ஒரு அடுத்த பெரிய அரிய விஷயம். அதற்கடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு அரிதான விஷயம் என்னது?
தஸ்மாத் வைதிக தர்மம் ஆகர்ம பரதா, அதாவது சாத்வீகமான ஒரு மேலான ஒரு உணர்வு அது கிடைப்பது என்பது இன்னும் பெரிதான விஷயம். அதற்கப்புறம் என்ன பெரிதான விஷயம் இருக்கு? ஆத்மானாத்ம விவேச்சனம் ஸ்வனுபவோ பிரம்மாத்மனா சம்ஸ்திததி. அதற்கு பிறகு எது உண்மையானது, எது பொய்யானது, எது நிலையானது, எது நிலையில்லாதது அப்படிங்கின்ற அந்த ஒரு வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்வது, அது இன்னும் இதற்கு அடுத்தாப்புல இன்னும் அரிதான ஒரு விஷயம். அதை ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக நம்மிடையே நாம் உணர்வது என்பது இந்த ஸ்பிரிச்சுவல் க்ளோரி, அதிலேயே நாம் முழுகி போவது, அதிலேயே ஆழ அழுந்துவது. Self in me is the self in all அப்படிங்கிற ஒரு லிபரேஷன். நமக்கு இந்த ஆத்ம விசாரம் என்ன கொடுக்கணும்? ஒரு ரிவலேஷன். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும். இதுவரை புரியாதது ஒரு விடயம் புரியப்படணும். இன்னொன்று, பகவத்கீதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை நமக்கு அருளிய செய்தது பகவான் கிருஷ்ணர். ஆனால் அது யார் நிமித்தமாக நமக்கு அருளப்பெற்றது? அர்ஜுனனால். அர்ஜுனன் தாம் இந்த பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பகவான் அவருக்கு நேரடியாக உணர்த்தினார். அவருக்கு அந்த வாக்கியம் இருந்தது. அர்ஜுனன் வாயிலாக அவர் அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பிறவி எடுத்தமையால் அவர் வாயிலாக நமக்கும் அது கிடைக்கப்பெற்றது. அதே போல நமக்கு இந்த பிறவி எடுத்ததற்குண்டான காரணம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய ஆன்ம பக்குவத்திற்கு ஏற்ப என்ன, நாம் எதை செய்ய இந்த பிறவி எடுத்திருக்கிறோம், நம்முடைய மனமானது இன்னும் என்ன ஒரு பரிணாமத்தை அடைவதற்காக நாம் காத்து கொண்டிருக்கின்றோம், நம்மிடமிருந்து பிறருக்கு நாம் இந்த பிறவியில என்ன கொடுத்தோ இல்லை என்ன செய்வதற்கோ இந்த பிறவி நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கின்ற அந்த ஆத்ம விசாரம் நம்ம ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் வருவதற்காகத்தான் பகவத்கீதை. அதில் ஒரு தெளிவும் அது சார்ந்த செய்திகளை இன்னும் ஆழமாக நோக்குவதற்கும் ஆதிசங்கராச்சாரியார் சாஸ்திரத்ரயம் அப்படின்னு சொல்லுகின்ற 3 கிரந்தங்கள், பெரிய கிரந்தங்கள், உபநிடதங்களாகட்டும், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், இவை அனைத்துக்குமே பாஷ்யம் எழுதியிருக்கிறார். ஆனாலும் இந்த விவேக சூடாமணி ரொம்ப முக்கியமான, அதாவது ஒரு பெரிய கிரீடத்தில் நடுவில் இருக்கிற ஒரு வைரக்கல்லோ அல்லது மாணிக்கக்கல்லோ அப்படிப்பட்ட ஒரு தானத்தை இந்த கிரந்தம் வந்து எடுத்துக்கொள்கின்றது அப்படின்னு சுவாமி சின்மயானந்த மகாராஜ் வந்து சொல்லுகின்றார்.
அப்படி இந்த ஆத்ம விசாரத்திற்கு ஆன்மா என்பது என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம அதை உணர்ந்திருக்கோமா? அதுவாக நம்ம நம்மளுடைய செயல்களை செய்கின்றோமா? அதற்குத்தான் பகவான் கிருஷ்ணன் கர்மயோகத்தை நமக்கு உணர்த்துகின்றார். அதை நம்மால் நம்மளுடைய இந்த அறிவு பக்குவத்தினாலேயே நம்மளால் இதை செய்து கூட முடியுமா அப்படின்னா முடியாது. அதற்காகத்தான் பக்தி யோகம். இந்த பக்தியிலேயே நம்ம நிலைக்கணும், அதிலிருந்து பிறண்டு விடக்கூடாது என்பதற்கு தான் அந்த பக்தியிலுடைய உச்சமாகிய அந்த ஞானத்தை நமக்கு அருளுகின்றார்கள். இந்த கர்மம், பக்தி, ஞானம் இந்த மூன்று யோகங்களையும் அடிப்படையாக கொண்டது பகவத்கீதை அப்படின்னு ஸ்ரீ ஜெயதயால் கோயந்தகா அவர் தன்னுடைய பகவத்கீதை உரையில விவரித்திருக்கிறார். பகவத்கீதையினுடைய பல சிறப்புகளை சொல்லும் பொழுது இந்த மூன்று குணங்கள் இருக்கு இல்லையா, சத்துவம், ரஜஸ், தமஸ், அதனுடைய அந்த பாகுபாடு, அந்த ஒவ்வொரு குணங்களும் ஒவ்வொரு செயல்களை செய்வதற்குண்டான அந்த காரண காரியங்கள், அதையெல்லாம் ரொம்ப பகவத்கீதை அளவுக்கு மற்ற கிரந்தங்கள் விளக்குவதில்லை. அதுதான் பகவத்கீதையுடைய சிறப்புகளில் ஒன்று அப்படிங்கிறத அவர் தனியாக அதை உணர்த்தி இருக்கிறார், குறிப்பிட்டிருக்கிறார். Self in me is the self in all அப்படிங்கிற அந்த லிபரேஷன், இந்த ஒரு லிபரேஷன் எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஆதிசங்கராச்சாரியார் சொல்றாருன்னா, 100 crores of lives lived intelligently, இப்படி பல கோடிக்கணக்கான பிறவிகளை நம்ம எடுத்தாதான் இந்த முக்தி என்பது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் ஆதிசங்கரர் இந்த இரண்டாவது ஸ்லோகத்தில். ஆத்மானாத்ம விவேச்சனம் ஸ்வனுபவோ பிரம்மாத்மனா சம்ஸ்திததி முக்திர்னோ சத ஜன்ம கோட்டி சுக்ருதைஹி. சத ஜன்ம கோட்டி புண்ணியைர் வினா லப்யதே. இப்படி பல கோடி பிறவிகளை நாம் எடுத்து hundreds and crores of lives அதை எடுத்து அதில் நாம் சம்பாதிச்ச புண்ணியங்கள் எல்லாம் இருந்தாதான் இந்த லிபரேஷனுக்கு நம்மால் முயற்சி செய்ய முடியும், அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஆதிசங்கரருடைய அவருடைய விவேக சூடாமணியில் க்ளோரி ஆஃப் ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படிங்கிற அந்த தாத்பரியத்தை சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகம் நமக்கு உணர்த்துகின்றது. இந்த ஒரு தருணத்தில் தமிழில் தொல்காப்பியம் என்பது 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே இருந்த முதல் தமிழ் இலக்கண நூல். அதில் தமிழுடைய வாழ்வியல் இலக்கணம் இப்படி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் இறைவன் வழிபாடு இருக்குது, உயிர்களை பற்றிய அந்த ஒரு பகுத்தறிந்து ஆய்வு செய்தல் அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. அதில் இந்த 6 அறிவு அதை பற்றிய ஒரு பாடல். ஒன்று அறிவதுவே உற்று அறிவது, இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே நாக்கு. முதல்ல மெய் மட்டும்தான் இருக்கும், அடுத்தது நாக்கு, இரண்டாவது அறிவுக்கு. மூன்று அறிவதுவே அவற்றோடு மூக்கே, மூன்றாவதாக மூக்கு. நான்கு அறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்து அறிவதுவே அவற்றோடு செவியே. ஆக இந்த செவிச்செல்வம் என்பது நமக்கு ஐந்தாவது அறிவாக ரொம்ப முக்கியமான அறிவாக அதுதான் வருது. அதற்கப்புறம் 6 அறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. இதனை உணர்ந்தவர்கள் நெறிப்பட்டவர்கள். இதைத்தான் ஆதிசங்கராச்சாரிய பகவத் பாதாலும் ஃபுல் மேன்ஹுட் அப்படின்னு இதை சொல்லியிருக்க இல்லையா? இதை இந்த நெறிய உணர்ந்த அவர்கள் தான் அந்த ஃபுல் மேன்.